ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம இந்த ராகி மாவையும் இந்த கோதுமை மாவையும் வச்சு அதை எப்படி செய்யறது, அதுக்கு என்னென்ன தேவையானது அப்படிங்கிறதெல்லாம் இப்போ நான் வச்சுருக்கிறேன். அதுக்கு வந்து இது எல்லாமே தேவை. வாங்க வீடியோவில் போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோவில் பார்ப்போம். மிக்சியில் பச்சை பட்டாணி எடுத்துருக்கிறேன். அது வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம வந்து இதை வந்து அரைச்சிடணும். இப்போ மிக்சியில் போட்டுக்கிறேன். மிக்சியில் அரைச்சிக்கலாம். இதை வந்து பச்சை பட்டாணி ஒரு டம்ளர் எடுத்து பெரிய டம்ளரில் அதையும் சேர்த்து அதை வந்து நாம் இப்போ அடை செய்கிறதுக்கு இப்படி போட்டேன். அடுத்தது வந்து ராகி மாவு பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் ராகி மாவு. அடுத்தது கோதுமை மாவு ஒரு டம்ளர் எடுத்துருக்கிறேன். அதையும் சேர்த்து இது போட்டுக்கிறேன். முருங்கைக்கீரை ஒரு புடி முருங்கைக்கீரை எடுத்துருக்கிறேன். அதையும் சேர்த்து இந்த இப்போ இதில் போட்டுக்கலாம். அடுத்தது வந்து மல்லித்தழை ஒரு ரக்கு மல்லித்தழை ஒரு சும்மா கால் பிடி மல்லித்தழை எடுத்துக்கிறேன். அதையும் சேர்த்து போட்டுக்கலாம். கருவேப்பிலை தழை அது 3 ரக்கு எடுத்துருக்கிறேன். அதையும் சேர்த்து போட்டுக்கலாம். பச்சை மிளகா 5 பச்சை மிளகாயை சின்னதாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்ந்து இதில் போட்டுக்கலாம். அப்புறம் பிறகு இஞ்சி வந்து நான் 2 துண்டு இஞ்சியை இப்படி வெட்டி வச்சுருக்கிறேன். அதையும் போட்டுக்கலாம். அடுத்தது பூண்டு நான் 10 பல்லு பூண்டு எடுத்துருக்கிறேன். அதையும் சேர்த்து இந்த அடைக்கு போட்டுக்கலாம். அடுத்தது 1/4 கிலோ சின்ன வெங்காயம் வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து இந்த மாதிரி இதில் போட்டுக்கலாம். அடுத்தது வந்து முட்டை வந்து 2 முட்டை ஊற்றுறேன். இந்த அடைக்கு வந்து இந்த முட்டை போட்டோம்னா சூப்பராக இருக்கும். அது ரெண்டு முட்டை போட்டுக்கலாம். தயிர் வச்சுருக்கிறேன். தயிர் வந்து சும்மா ஒரு ஸ்பூனு லேசாக போட்டுக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் புளிப்பாக நல்லாயிருக்கும். தேவையான அளவு நம்ம வந்து உப்பு வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூனு உப்பு போடுறேன். ஒரு ஸ்பூன் இருக்குது, உப்பு போட்டுடலாம். அப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதை சேர்த்து நல்லா கலக்கலாம். கடலைப்பருப்பு ஒரு டம்ளர் எடுத்துருக்கிறேன். இது வந்து 150 கிராம் கடலைப்பருப்பு எடுத்துக்கிறேன். அதையும் சேர்த்து நம்ம வந்து மிக்சியில் அரைச்சிடணும். இந்த கடலை 150 கிராம் கடலைப்பருப்பு அதையும் சேர்த்து வந்து நம்ம இந்த கடலைப்பருப்பு அரைச்சோம். அந்த கடலைப்பருப்பை இந்த கலவையோட கடலைப்பருப்பையும் போட்டுக்கலாம். ஆல்ரெடி உப்பு நம்ம போட்டுட்டோம். இப்போ இதுக்கு வந்து தேவையான அளவு தண்ணி வந்து நான் வந்து இந்த மாவு ராய் மாவு எவ்வளோ எடுத்தனோ அதில் வந்து நான் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். பத்தலினா கூட நம்ம போட்டுக்கலாம், பத்தாது. இன்னொரு அரை டம்ளர் தண்ணி கூட ஊற்றணும். நல்லா இப்படி நல்லா கலந்துக்கணும். தண்ணி வந்து போதுமான அளவு தண்ணி இருக்குது, போதும், இதே போதும். அப்போ தான் அடை வந்து நல்லா இருக்கணும். இது வந்து கொஞ்சம் நேரம் ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சா போதும். நல்லா ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. ஒரே டம்ளர், பெரிய டம்ளரில் தண்ணி ஊற்றணும் தான், அதே போதுமானது. இப்போ வந்து நம்ம வந்து இப்போ இப்படி நான் பெரிய வெங்காயில் வந்து இப்போ எண்ணெய் தொட்டு இப்படி பண்ணுறேன். ஏன்னா எண்ணெய் வந்து ரொம்ப ஊற்றக்கூடாது. அதனால் இப்படி பண்ணிட்டு நம்ம அடுப்பை வந்து கொஞ்சம் ஹையில் வச்சுட்டு ஊற்றிட்டு அப்புறமா நம்ம வந்து சிம்மில் வச்சுக்கலாம். கொஞ்சம் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் தான் தயிர் போட்டேன். அது வந்து போதுமானது. சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்குது. ஆல்ரெடி நம்ம எல்லா தலையும் போட்டிருக்கிறோம், தயிரும் சேர்த்து கொஞ்சம் ஊற்றிருக்கிறோம். அதனால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இதுக்கு தொட்டுக்கணுங்கிற அவசியமே இல்லை, அப்படியே சும்மாவே சாப்பிட்டுக்கலாம். திருப்பி திருப்பி போடணும். ஏன்னா முருங்கைக்கீரையெல்லாம் நல்லா வேகணும். அதனால் 2-3 தடவை திருப்பி திருப்பி போட்டு நம்ம எடுக்கணும். இன்னொரு அடைக்கு வந்து இப்படி நம்ம வந்து எண்ணெய் தடவிக்கலாம். நல்லா சூப்பராக வருது. ஒரு அரை மணி நேரம் நம்ம வந்து செஞ்சு அரை மணி நேரம் ஊற வச்சோம்னா இதே போல் நல்லா வரும், அழகாக வரும், சூப்பராக இருக்குது. சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குது. திருப்பி போட்டாலும் நல்லா அழகாக வருது. சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். இப்போ வந்து வெந்துருச்சு. இன்னொரு பக்கம் வேகிருக்கு. நம்ம இப்படி திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போடும்போது ஒட்டாத, தோசைக்கல்லுலேயே ஒட்டாத சூப்பராக வருது. அப்போ தான் நல்லா மெது மெதுன்னு நல்லா இருக்கும். இப்படி நம்ம திருப்பி திருப்பி போட்டு நம்ம எடுக்கணும். அப்போ அந்த கோதுமை மாவு, ராகி மாவு, தலைகள், முருங்கைக்கீரை, கொத்தமல்லி கீரை எல்லாமே நல்லா வந்து இது நல்லா வேகணும். மெயினாக வந்து முருங்கைக்கீரை போட்டிருக்கிறோம், அது நல்லா வேகணும். அதனால் நம்ம திருப்பி திருப்பி போட்டு எடுக்கணும். இப்படி திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வைக்கணும்.
எப்படி இருக்குது அப்படின்னு டேஸ்ட்டு பண்ணி பார்க்குறேன். நல்லா இருக்குங்க. பச்சை மிளகாயும் போட்டதுனால காரசாரமாக சூப்பராக இருக்குது. இப்போ வந்து இந்த அடை வந்து சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி முருங்கைக்கீரை, முட்டை எல்லாமே போட்டு பச்சை பட்டாணி, கடலைப்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து நான் போட்டுக்கிறேன். நீங்கள் வீடியோவில் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்களா பண்ணிக்கோங்க. பை.